தரம் ரெண்டு, கத்தோலிக்க திருமறை அலகு இருபது. புனித டொமினிக் சாவியோ. புனித டொமினிக் சாவியோ. புனித டொமினிக் சாவியோ ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ரெண்டாம் திகதி பிறந்தார். இவர் இத்தாலி நாட்டில் பிறந்தார். புனித சாவியோ மிக பக்தியோடு திருப்பலியில் பங்கு பெற்றிய சிறுவனாவர். இயேசுவோடு கதைப்பதற்கு அதிக விருப்பம் காட்டினார். கடும் குளிரிலும் அதிகாலையில் எழுந்து ஆலயத்துக்கு சென்றார். தந்தைக்கு உதவி செய்தார். இவருடைய திருவிழா மார்ச் மாதம் பத்தாம் திகதி கொண்டாடப்படுகிறது.